நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், உங்களுக்கு இருக்கக்கூடிய குலதெய்வ கட்டினை அதனால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை உடனடியாக நீக்கவும் குலதெய்வ கட்டை உடைக்கவும் உதவக்கூடிய எளிய ரகசிய வழிமுறை பற்றி இன்றைய காணொளியில் நாம் காண இருக்கின்றோம். இந்த ரகசிய முறையினை குலதெய்வ கட்டு இருப்பதாக நினைக்கக்கூடிய நபர்கள், குலதெய்வ உதவி இல்லாமல் தங்களுடைய வாழ்க்கையில் அவதிப்படுவதாக நினைக்கக்கூடிய நபர்கள் செய்தால் கண்டிப்பாக உங்களுக்கு குலதெய்வத்தின் அருள் கிடைக்கும். கட்டுப்பட்டிருக்கக்கூடிய குலதெய்வம் கூட அந்த கட்டை உடைத்தெறிந்துவிட்டு உங்களை தேடி ஓடி வரும். நமது மூலிகை வசியமை சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். குலதெய்வம் கட்டுப்பட்டு இருந்தாலும் உங்களுக்கு குலதெய்வம் உதவவில்லை என்று நீங்கள் நினைத்திருந்தாலும் இதை கண்டிப்பாக முழு மனதோடு செய்யும் பொழுது உங்களுக்கான முழு பலனும் குலதெய்வ அனுகிரகமும் முழுமையாக கிடைக்கும். குலதெய்வ அனுகிரகம் கிடைக்க குலதெய்வ கட்டு உடைய வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நபர்கள் பௌர்ணமி நாட்களில் ஒன்பது மண் அகல் விளக்குகளை வாங்கி வைத்து காலை நேரத்திலேயே அவற்றை சுத்தமான தண்ணீர் கொண்டு அலசி வெயிலில் காய வைத்து அந்த ஒன்பது விளக்குகளுக்கும் மஞ்சள் குங்குமம் வைத்து மாலை நேரத்தில் சூரிய அஸ்தமனம் ஆன ஐந்து நிமிடங்கள் கழித்து நீங்கள் வாங்கி வைத்திருக்கக்கூடிய மண் அகல் விளக்குகளில் சுத்தமான நல்லெண்ணெயை முதலில் ஊற்ற வேண்டும். அதன் பிறகு அந்த விளக்கில் பஞ்சு திரியை வைத்து அதனுள்ளே ஒரு சிட்டிகை மஞ்சள் தூள், ஒரு சிட்டிகை பச்சை கற்பூரம், ஐந்து மிளகு, ஒரு சொட்டு சுத்தமான பசு நெய், ஒரு சொட்டு சுத்தமான தேன் என இவை அனைத்தையும் அந்த விளக்கில் விட்டு அதன் பிறகு உங்களுடைய குலதெய்வத்திற்கு பிடித்தமான மலர் எதுவோ அதை வைத்து குலதெய்வத்திற்கு உங்களால் முடிந்த படையலை வைத்து ஒன்பது விளக்குகளையும் எட்டு விளக்குகளை எட்டு திக்கிலும் வரும்படி ஏற்றி வைத்து நடுவில் ஒரு விளக்கை வைத்து அதன் பிறகு ஒவ்வொரு விளக்கிற்கு பக்கத்திலும் ஒரு வெற்றிலையை வைத்து அதில் சிறிதளவு சந்தனம் வைக்க வேண்டும். சந்தனத்தின் மீது மஞ்சள் குங்குமம் வைத்த எலுமிச்சை கனிகளை ஒன்பது விளக்கிற்கு பக்கத்திலும் வைத்துவிட்டு உங்களுடைய குலதெய்வத்தை மனதார வேண்டி வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர் முதல் சிறியவர் வரை அனைவரும் மனதார பிரார்த்தனை செய்தால் போதும். இந்த பௌர்ணமி நாளில் நீங்கள் விளக்கேற்றி வழிபாடு செய்த பிறகு அடுத்து வரக்கூடிய நாட்களில், குறிப்பாக அடுத்து வரும் அமாவாசைக்குள் உங்களுக்கு இருந்த குலதெய்வ கட்டு முழுமையாக உடைந்து விடுவது மட்டுமல்லாமல் வீட்டில் இதுவரை தடைபட்டு வந்த காரியங்கள் எதுவாக இருந்தாலும், குறிப்பாக சுபகாரியங்களான திருமணம் நடைபெறுவது, குழந்தை பேறு உண்டாகுவது, மணமகன் அல்லது மணமகள் அமைவது, இது போன்ற நற்காரியங்கள் வெகு சீக்கிரமாக நடப்பதை நீங்கள் கண்கூடாக பார்க்க முடியும்.
இதை செய்ய வாய்ப்புள்ள நபர்கள் செய்து பார்த்து குலதெய்வத்தின் கட்டை உடைத்து குலதெய்வ அருளை பரிபூரணமாக பெற்றுக்கொள்ளுங்கள். இதை செய்ய வாய்ப்பு இல்லாத நபர்கள் குலதெய்வ கட்டு உடைக்கவும் குலதெய்வத்தின் அருளை பூரணமாகவும் பெற உதவக்கூடிய நம்மிடம் கிடைக்கும் மற்ற பொருட்களை வாங்கி பயன்படுத்தி பலன் பெறுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்தி கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது மூலிகை வசியமை சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.